எல்லாமே அவங்களுக்கு கூலி, அப்புறம் பழுப்பு எல்லாமே சேர்த்து மொத்தம் காஸ்ட்.
இது வானாவா? இது ஆணுக்கு இது வந்து பரலா மீனுங்க.
இன்னும் மோட்ரு ரெடி பண்ணோம், பழுப்பு போடணும், இன்னும் அது வேறு அதே.
அது ஒரு நாலஞ்சு மீன் அப்படி இருந்தாதான் கலவை மீன் குழம்பு.
ஆமாம்,
இதுதான், இது கூட போக முடியாது. போதா பத்தியா?
போகாது.
என்னண்ணா நாங்க உக்காந்துக்கினேன்.
நெருப்பு வருதாண்டி.
அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள்மா. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்களை ஆசீர்வாதம். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சண்டே அதுவுமா அரக்கோணம் மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கேன். அதான் பார்த்தீங்கன்னா மீன் வாங்க வந்திருக்கேன். நம்ம ரெகுலராக வாங்குற கடைக்கு தான். சரி வாங்க போகலாம். வாங்க, மீன் கடைக்கு தான் வந்திருக்கேன். நிறைய மீன் இருக்கு. சரி வாங்க, என்னென்ன மீனுன்னு காட்டுறேன் வாங்க உங்களுக்கு. கடல் வவால் இருக்கு, நண்டு இருக்கு, மத்தி இருக்கு, சொரா இருக்கு, அப்புறம் கிழங்கா மீன் இருக்கு, காணாங்கத்தை மீன் இருக்கு, சங்கரா மீன் இருக்கு, எறா எல்லாமே இருக்கு. வவால், கடல் வவால், ஷீலா எல்லாமே இருக்கு. மீன் வாங்கலாமா நானா? நான் என்ன மீன் வாங்கலாம்? ஸ்ரீவாணி எப்போ பார்த்தாலும் இந்த மீன் தான் கேட்குறான். என்ன மீன் நானா இது? இது வானாவா? இது ஆணுக்கு. இது வந்து பரலா மீனுங்க. சீ, பரலா மீன் பாருங்க. நம்ம வந்தோடனே பரலா மீன் எப்பயுமே ரெகுலரா இந்த மீன் அண்ணன் கடையில இருக்கு. வாங்கிக்கலாமா? இது வேணாவா? வேற என்ன மீன் வாங்கலாம்? ஆ சரி, இந்த மீன் ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வேணாவா? நம்ம வேற மீன் வாங்கிக்கலாம். இதோ ஷீலா மீனும் இருக்குங்க. ஷீலா இருக்கு, சங்கராவும் நல்லா பெருசு பெருசு நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. அண்ணா ஷீலா போட்டுருங்க எனக்கு. எறாவும் எறாவும் இருக்கு. எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கு. போலாமா? பாய் ஆகுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஷீலா வாங்கியிருக்கேன். ஆனால் வந்து இங்கே க்ளீன் பண்ணல, இங்கே நல்லா தான் க்ளீன் பண்ணுறாங்க. இருந்தாலும் நான் வீட்டில் போய் க்ளீன் பண்ணிக்கலான்னு வாங்கியிருக்கேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் வாங்கிட்டு போகிற வழியில பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நுங்கு வித்துட்டு இருந்தாங்க. இது வெயில் டைம்னாலே நுங்கு சீசன் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா மரத்துலேயே இருக்க இருக்காது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நுங்கு வித்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு போகலான்னு தான் இங்கே இறங்கிட்டோம். இதெல்லாம் வந்து சீசனுக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும், அப்பப்போ நம்மளுக்கு கிடைக்காது. பனம் பழம் அதுவும் சரி, சீசனுக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நுங்கு வாங்கியாச்சு. இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பி போலாமா? ஸ்ரீவாணி ரெடியா இருக்கிறா.
நான் லலி
என்னப்பா மீன்? ஷீலா மீன் வாங்கிட்டு வந்துருக்கோம்ப்பா.
என்னடி மீன் அப்படியே இருக்கு, கீழா மீன்.
ஆமா, இது பெரிய மீன், சின்ன மீன் இல்லை, இது பெரிய மீன். அதுக்கு பதில் வந்து சின்ன மீன் இல்லைல்ல, எல்லாம் பெருசு இல்லை, அதனால ஒரு மீன் சங்கரா மீன் ஒன்று போட்டு இருக்காங்க பெருசா.
ஓகே. ஆ சங்கரா மீன். ஓகே, ஸ்ரீவாணி கிட்ட குடுறி மீன். ஆ அங்க பாரு. ஓகேவா? என்னடா மீனா மீன் செய்யலாமா? எப்படி செய்யலாம்? எப்படி சுடலாமா? ஏ அதுக்கிட்ட பேசுறாடி, மீன் கிட்ட பேசினுக்கிறாடி. அதெல்லாம் அந்த பெராயில இருக்குமா?
ஆமாப்பா, மீன் ஒரு ஒரு மீன்ல வந்து பெறால் இருக்காது, மற்ற எல்லா மீன்லயும் பெறால் இருக்கும்.
ஆ ஓகே. என்ன அப்படியே எடுத்துன்னு வந்துட்டேன், கட் பண்ணக்கூடாதா? இல்லை
இது ஈஸியாக தான் இருக்கும் கட் பண்றதுக்கு. சரி நம்மளே கட் பண்ணிக்கலாம் தான் எடுத்துன்னு வந்துட்டேன்.
இதை தேய்க்கிறதெல்லாம் கிடையாதுல்ல லாலி?
இதெல்லாம் தேய்க்க முடியாதுப்பா.
அவ்வளோதான். வழுக்குதா?
இல்லை இல்லை, திருப்பி திருப்பி பண்ணணும்ல. ம்
ஃபர்ஸ்ட் உன் ஐட்டத்தை வெட்டுறியா? ஏ சதையோட வெட்டுறா பாருமா.
ம்
அம்மா தலைய சதையோட வெட்டுறாமா. கேடியா மகா. என்னது லலிதா அது?
குடலு.
முட்டையா? இல்லை நீ எப்பயும் முட்டை எடுப்பியே, அதான் கேட்குறேன். அவ்வளோதானா? பார்த்து பார்த்து கத்தி ஷார்ப்பா இருக்கு லலி. என்னது காக்கா? என்னடா காக்கா தான் அரிஞ்சுன்னுக்குறாங்க பாரு அம்மா. ஐயோ ஐயோ காக்கா அரிஞ்சுன்னுக்குறாங்க நானா. காக்கா அரிஞ்சுன்னுக்குறாங்க பாரு. காக்கா தான் அது பாரு. காக்கா வாயெல்லாம் பிரிக்கிறாங்க பாரு. ஆமாவான்னு கேளு அம்மான்னு. அம்மா ஆமாவான்னு. ஆமா
ஆமாம்மா.
இது ஈஸி போல இருக்குது. சைடில் மட்டும் அந்த பிறால் எடுத்துட்டு கட் பண்ணால் போதும்ல லலி?
ம்
அப்போ எல்லாரும் இந்த மீன் வாங்கி சாப்பிடுங்க. க்ளீன் பண்ணுறதும் ஈஸி, செய்யறதும் ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஷீலா மீன் தானே லலிதா?
ஆமாப்பா,
ஆ உண்ணாண்ணா எப்படி சிரிப்ப? ஆஹாஹா. லலி இதில் முட்டை இல்லையா லலி?
இருக்குதுப்பா முட்டை. அது கட் ஆயிடுச்சு.
கட் ஆயிடுச்சா?
இதை எடுத்து போட்டுக்கிறது முட்டை தான் அது.
ஓஹோ, அது உள்ள ஒன்று இருக்குது அதுவா?
ஆமாம் அதான்.
ஆ அப்போ அரி அரி வரும் பாரு.
ஸ்ரீவாணிமா ஹாய் சொல்லுங்க. ஆ ஓகே தங்க.
மீன் குழம்பு வைக்கலாமா?
ஆ வைக்கலாம் வைக்கலாம்.
தாத்தா அந்த ட்ரெஸ் போட்டாராம்.
தாத்தா போட்டாரா ட்ரெஸ்ஸு? ஓகே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே கலரில் இருக்கிறீங்களே.
நாத்தடிக்குதான் தாத்தா மேல.
தாத்தா ஒன்றும் குளிக்கலையா? சரி ஓகே.
அவளே இன்னும் குளிக்கல, குளிக்காதே ட்ரெஸ் மாத்திக்கினா. அப்படிதான் நம்ம மேல கொஞ்சம் எதுனா வாசனை வரக்கூடாது. நாத்தடிக்குது நாத்தடிக்குது. ஐய் எடுக்காதே, அவ குளிச்சுட்டாளாம், எடுக்காத.
ஆ சரி. ஆ ஆ குளிக்க குளி.
நான் நான் குளிச்சுட்டேன்னு சொல்லாத.
ஸ்ரீவாணிமா என்ன வந்துட்ட? போய் உட்காருங்க போங்க.
அவளுக்கு அனல்னா பிடிக்க மாட்டேங்குது. எல்லாம் காட்டி எல்லாமே பழக்கம் பண்ணி தான் குழந்தைங்கள வளர்க்கணும். ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு அனல்னாலே பிடிக்க மாட்டேங்குது.
சரி வந்துடுறா பாரு சேர் எடுத்துக்கின்னு.
இப்போ தண்ணி எனக்கு இப்படி வச்சு நானா வெந்தயம் கடுகு போட்டுக்கலாம்.
சொல்லுப்பா. ஓகே.
ஆனா இந்த அடுப்புல சேர்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னா அந்த அடுப்பு பாத்திரம் செய்யறப்ப அதோட கஷ்டமா இருக்குது நானா, தேய்க்கவே முடியல.
ஏன்பா?
சரி நானா நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கலாம்.
ஓகே. போயிட்டாளா ஸ்ரீவாணி?
போயிட்டு அங்க உக்காந்துனுக்குறா. என்ன நான் அங்க உக்காந்துக்கினேன்?
நெருப்பு வருதாண்டி.
இங்க அனலாகுதுன்னா அங்க போயிட்டா.
இந்த பக்கம் அங்கே உக்காந்துருந்தா அடுப்பு பற்ற வச்சேனே புகை வந்த உடனே அங்கே போய் உக்காந்துட்டா. இப்பவே எப்படி பண்றாளே, எப்படி அது? ஸ்ரீவாணிமா வானானா? ஆஹா வாயா,
ஆஹா
அங்கே நெருப்பாகுதா? புகையா வருதா? எப்படியெல்லாம் பண்றா பாரு லதா. என்னடி
என்ன என்ன கேட்டா நீங்களே வச்சு உங்க பொண்ணு வச்சு.
இப்படியெல்லாம் பண்ண பாருங்க, நீங்களே பாருங்க ஸ்ரீவாணி என்ன மாதிரி பண்றான்ட்டு. வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம் லலிதா.
ஆ வெங்காயம் கருவேப்பிலை கடுகு வெந்தயம் நானா.
ஓகே
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு நானா, நல்லா தீஞ்ச மாதிரி வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா குழம்பு சூப்பரா இருக்கும். இது கூட தக்காளி
ஓகே. லலி அனல் ரொம்ப வருது லலி.
அனல் தான்.
நம்ம செவுரு வேற இடிச்சிட்டோம்ல, அதை பாரு. அதனால வந்து காற்று ஃபுல்லாங்க.
காத்து காத்து ஃபுல்லா காத்து இந்த சைடு. இது கூட உப்பு போட்டுக்கலாம்பா.
ஓகே.
ம் ஸ்ரீவாணி பேர்
ஜன்னல்லேருந்து பார்த்துனுங்கிறா, வரமாட்டாங்களாம்.
வரமாட்டாளாம் அவங்க.
ஆ லலி ரெடி ஆயிடுச்சா?
இதோ ரெடி ஆயினே இருக்குப்பா. புளி கரைசலும் போட்டாச்சு. இன்னும் மிளகாத்தூள் போடல. வெங்காயம் எல்லாமே ஒன்றா போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். மிளகாத்தூள் அப்புறமா போட்டுக்கலான்ட்டு.
ஓகே. நீ தான் புளி கரைசல் ஸ்பெஷல் ஆச்சே. ஆ
ஆமா
அடுப்பு சிம்முலயும் வைக்க முடியாது,
ஆமா,
ஹையும் வைக்க முடியாது. அது எப்படி யாருக்கும் தெரியாது, சொல்ல முடியாது.
அப்படி இல்லை, நம்மளுக்கு வேணாம்னா விறகு எடுத்துடலாம். இப்ப புளி தண்ணிக்கு நானா மிளகாத்தூள்
ஓகே.
நம்ம பத்தலைன்னா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டுடணும்.
அதோட பேசிய மாட்டே லலிதா, மேலே போடுற.
இப்போ டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன் நான்.
ஏய், கருவேப்பிலை மேலே போடுறது ஒரு டிஃப்ரெண்ட் அடி.
ஆமாம், எல்லாம் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். சமையல் ஒரே மாதிரியே செய்யக்கூடாது.
மா
ஊற்றிக்கலாமா?
ஓகே.
மீன் குழம்பு ரெடி. இன்னும் மீன் போடல, வெறும் குழம்பு ஒண்டி கூட்டி விட்டுக்கிறோம். ஆ
ஏன் லலிதா அழுகுற? பாவம், உன்னை அவ்வளோ கஷ்டப்படுத்துறேன்.
நான் அழுகுற கண்ணி எரியுது, கண்ணி எரியுது. ஏன்னா நான் கண்ணை திறக்கிறது ரொம்ப அதிகம். இன்னும் இந்த அழுப்பான கண்ணு.
லலி, நல்லா கொதிக்குதா குழம்பு?
என்ன நானா? ஆமா நானா, ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீன் போட வேண்டியதான்.
ஓகே,
மீன் போட்டுடலாமா?
போட்டுக்கலாம் லலிதா மீன். லலி, எல்லா மீனும் போட்டியா? சங்கரா மீன் எல்லாமே?
ஆமாப்பா, ரெண்டும் சேர்த்து போட்டுடுறேன்.
ஓகே, கலவை மீன் மீன் குழம்பா?
அது ஒரு நாலஞ்சு மீன் அப்படி இருந்தாதான் கலவை மீன் குழம்பு. குழம்பு தண்ணியாயிடும் இன்னும் கொஞ்ச நேரத்துல. இந்த பேர் போதா?
ஆ, போது போது, போயிடுச்சு போயிடுச்சு.
போயிடுச்சா? இறங்கிச்சா நானா கடல்ல?
கடல்லையும் இறங்கிச்சு, அந்த தண்ணி உள்ளேயும் இறங்கிச்சு.
ஆ
நம்ம போர் எப்படி இருக்குன்னு பாருங்க. போர் ஒன்றும் அந்த மோட்ரு செட் பண்ணல. என்ன லலி, மோட்ரு செட் பண்ணல, எதுவுமே செட் பண்ணல.
ஆ செட் பண்ணோம்.
சீக்கிரம் செட் பண்ணணும் இன்னும்.
ஆனா நிறைய பேரு கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க பத்தியா, லட்டு அந்த சைடு அனுப்பாதீங்க, பார்த்து சேஃப்டியா வைங்க, எங்க
ஆமாம்.
அதுக்கு தான் கரெக்டா இது போட்டாச்சுமா.
லட்டு அந்த சைடு அனுப்ப.
வந்து கணம்
ஆ
போட்டு இந்த பாரு, கை பாரு, இந்த கை தான் போகும், வேற எதுவுமே போக முடியாது. இந்த பாரு, இந்த கை தான் போகும்.
ஆ பழுப்பும் போட்டாச்சு.
பழுப்பும் இதோ இந்த பழுப்பு போட்டாச்சு. இப்ப எதா இருந்தாலும் அந்த கை தான் போகும்.
ஆ
உங்க லட்டு வந்தா கூட இந்த பாரு, இந்த கை தான் போகும்.
ஆ ஆ ஆமாம்
இந்த பாரு, இந்த செங்கல் இது பாரு, இந்த இந்த செங்கல் தெரியுதா? இந்த பாரு, இதுதான், இது கூட போக முடியாது.
ஆமாம்,
போதா பத்தியா?
போகாது.
ஆ, இது பாரு,
அவங்க பயப்படுறாங்க, எங்க லட்டை பத்திரமா பாத்துக்கணும்.
அதுதாம்மா லட்டு வந்தா கூட பயம் கிடையாது. இது பாரு, ஆ ஆ
செங்கல் கூட போகாதுங்க.
ஆ
இப்போ இந்த கல்லே போவாது. ஆ, உங்க லட்டுக்கு பயப்பட தேவையில்ல.
என்ன லலி,
நீங்க எங்க லட்டு அந்த சைடே இட்டுன்னு போவாதீங்கன்றாங்க.
அதாம்மா, உங்க லட்டுக்கு பயப்பட தேவையில்லம்மா.
அது நாங்க சொல்லப்பா, நம்ம சப்ஸ்கிரைபருங்க, நம்ம ஃபேமிலிங்க சொல்றாங்க.
ஆ, அதுதாம்மா.
என்ன லலி, குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
என்ன நானா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம்.
ஓகே. ம்,
இந்த அனல்லே கொதிச்சிடும் நம்மளுக்கு. குழம்பு எப்படி ஆயிடுச்சு பாருப்பா, நல்லா திக்கா.
நல்லா திக்காயிட்டு இருக்கு.
ம் சரி, எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா குழம்பு டேஸ்ட்டு?
ம்.
அதுக்கு முன்னாடி அடுப்பு அமைச்சிடலாம் இரு.
Okay okay. ம் சொல்லு.
சனபர் எப்படி வெந்துட்டு இருக்கு
ம். பின்னாடி ஸ்ரீவாணி இது பார்த்துட்டு இருக்காடி.
இது இங்கே பாருங்க, அந்த சனை ஒண்டி பாருங்க எப்படி இருக்கு.
அதான் முட்டையா?
ஆமாம், இதுதான் முட்டை. சரி, சாப்பிட்டுடலாமா?
ஓகே. ம்.
குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தலை பாருங்க அப்படியே உடையாமையே இருக்கு.
பெரிய விஷயம் லலிதா. உனக்கு கறி குழம்பு கூட அவ்வளோ சந்தோஷம் இல்லடி.
மீன் குழம்பு வந்து எங்க அப்பாலேருந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் நானா.
எனக்கு கூட லலிதா, நீ வந்ததுலேருந்து எனக்கும் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீ வராதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு அந்த எண்ணெயும் பார்த்துக்கணும், எல்லாமே பார்த்துக்கணும் இல்லையா?
ம்
அதனால் வந்து டைம் இருக்காது. எப்போனா ஒரு வாட்டி மாசத்துல ஒரு வாட்டி இந்த நெய் மத்தி செய்வாங்க. அதோட லாஸ்ட்டு நீ வந்து தான் அந்த எறா எல்லாமே செஞ்சது.
ஆ
அதனால் செய்யலை.
ஆ
நீ வந்ததுலேருந்து தான் எனக்கு மீன் குழம்பு ரொம்ப வகை வகையாக செஞ்சு போகிறியா, எனக்கு அதோட ரொம்ப சந்தோஷம்.
சரி நானா, மீன் குழம்பு சாப்பிட்டுடலாமா? டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆ ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து எங்களையும் வந்து இந்த பூமிக்கு வர வச்சு எங்களையும் வந்து வாழ வைக்கிற அம்மாங்களுக்கு எல்லாருக்குமே அன்னையர் அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம் லலிதா, உனக்கு
பெத்த அம்மா இல்லாத எங்களை பார்க்குற எல்லா அம்மாங்களுக்கும் சொல்கிறேன், சேர்த்து எல்லாருக்குமே அன்னையர் தினம் நல்வாழ்த்துக்கள்மா.
ஆ
என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆமாம் லலிதா, அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் லலிதா.
ம் தேங்க்ஸ்பா.
அம்மா வந்து ஊருக்கு போயிருக்காங்க.
ம்
ஸ்ரீவாணிமா, அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள் தங்கம்.
Thank போடுறேன், thank you சொல்லு.
ஆ thank you, ரொம்ப நன்றி. அப்புறம் பார்க்குற எல்லா அன்னையர் தி எல்லாரும் மக்களுக்கும், என்னுடைய தங்கச்சிங்களுக்கு, என்னுடைய அம்மாங்களுக்கு, என்னுடைய அக்காங்களுக்கு, என்னுடைய பாட்டிங்களுக்கு எல்லாருக்குமே இந்த Kamal Lalitha சேனல் மூலியமாகவும் நான் பர்சனலாக எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
அது தூக்கிடும். சியாப்பா சாப்பிடலாமா நானா? ஆ சாப்பிடலாம் இரு. இதோ இதோ அதான் அம்மா போடுறேன் இரு. இது கலக்கணும்ப்பா, ஏன்னா கொஞ்சம் நடுவில் கலக்கினாதான் அந்த மசாலாலாம் தெரியும்.
என்னடி பண்ணுகிற? ஓகே.
வானாவா ஸ்டீவன்
ஸ்ரீவாணிமா, நீ சாப்பிடலையா?
ஸ்டீவன் இப்போ தான் ரசம் பூவை சாப்பிட்டான்.
ஓ அப்படியா, ஓகே.
சுட சுடப்பா ஆவி பறக்க பறக்க இருக்குது நானா. அதிலே உள்ள சாணம் இருக்குது.
ஓ அப்படியா, சாப்பிடு.
ம் ம் ம்
அந்த மீன் குழம்பு சுட சுட சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்கு லலிதா? சூப்பராக இருக்கா? ஓகே. ஏய் போ சாப்பிட்ணானா
அவ பொறுமையா சாப்பிடுவான்.
பொறுமையாக சாப்பிடுவாளா? ஓகே.
ஷீலா மீன் குழம்பு.
ஆ ஓகே. ஷீலா மீன் குழம்பும் சங்கரா மீன் சும்மா அப்படியே ஒன்று ஆட்டையை போட்டுன்னு வந்து அதுலேயும் மீன் குழம்பு போட்டாச்சு. அது ம் அவங்க கொடுத்தாங்க.
ஆட்டையெல்லாம் போட்டுன்னு வரல. ம்
ஓகே, அதையும் போட்டு நம்ம செஞ்சோங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நானும் அவன் முடிச்சுட்டு நானும் சாப்பிடுவேங்க. என்னை விட்டெல்லாம் அவன் சாப்பிட மாட்டா. அது முடிச்சுட்டு நானும் சாப்பிடுவேன். அப்புறம் வந்து எல்லாருமே போர் போட்டது எவ்வளோ காஸ்ட் ஆச்சுன்னு சொல் கேட்டுருந்தீங்க. போர் வந்து மொத்தமாக சேர்த்து வந்து ஐம்பதாயிரரூபா ஆயிடுச்சுங்க. எல்லாமே அவங்களுக்கு கூலி, அப்புறம் பழுப்பு எல்லாமே சேர்த்து மொத்தம் காஸ்ட் வந்து ஐம்பதாயிரரூபா ஆயிடுச்சுங்க. எல்லாம் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, நான் சொல்லிட்டேன் ஐம்பதாயிரரூபா ஆயிருக்கு. என்ன லலிதா, இன்னும் மோட்ரு ரெடி பண்ணோம், பழுப்பு போடணும், இன்னும் அது வேறு அதே டபுள் மடங்கு ஆகுங்க. ஆமாம், போர் போடுறது ஒன்றும் சும்மா கிடையாது, காஸ்ட்டு ரொம்ப அதிகமாகும். மறக்காமல் வந்து இறங்கறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாட்டி யோசிச்சுக்குங்க.
கரெக்ட். சரி, நான் அப்படியே உனக்கு கூப்பிட்டேன் ரெண்டு வாய்.
ஆ ஓகேவா?
இது உடையக்கூடாது மீன், உடையாத எடுக்கிறதுக்கு நான்.
ஆ ஓகே, பொறுமையாக எடுத்து போடு.
ம் இது உடஞ்சிட்டு இருக்கு.
இருக்காடி?
சங்கரா மீன் இல்லைப்பா, ஷீலாவே தான் வராங்க உங்களுக்கு.
ஆ.